நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி எப்படி இருக்கும்? இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்குமா? பிரச்சனை மேலே பிரச்சனை தான் இருக்கும். அதில் ஈகோ ப்ராப்ளம் பெருசாக போயிட்டே இருக்கும். எல்லாரும் பிரச்சனை பண்ணுறாங்க. குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய அப்பா இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு வரணும்னு நினச்சாருன்னா அந்த அப்பா சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை அம்மா சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா யார் முயற்சி பண்ணுறாங்களோ, அந்த குடும்பத்தை சேர்த்துன்னு முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அம்மாவை கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறான். அப்பாவை கண்டாலும் அதே மாதிரி தான், மரியாதை கிடையாது. மனைவி கணவனை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல, கணவன் மனைவியை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல. மாமியார் மாமனார் இவங்களுக்கும் எந்த விதமான மதிப்புகளும் தரதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் பேசி பேசியே குடும்பத்தில் சண்டை வருது. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தோட செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி எப்படி இருக்கும்? இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்குமா? பிரச்சனை மேலே பிரச்சனை தான் இருக்கும். அதில் ஈகோ ப்ராப்ளம் பெருசாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பம் நார்மல் ஆகணும், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது மலர் மருந்து இருக்குதானே இருக்குது. அந்த மலர் மருந்து தான் வந்து holly plus vine, holly plus vine இந்த ரெண்டு மருந்தையும் கலந்து யார் வந்து அந்த குடும்பத்தை சரி பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, இப்போ எல்லாரும் பிரச்சனை பண்ணுறாங்க, குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய அப்பா இந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு வரணும்னு நினச்சாருன்னா அந்த அப்பா சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை அம்மா சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா யார் முயற்சி பண்ணுறாங்களோ, அந்த குடும்பத்தை சேர்த்துன்னு முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க holly ப்ளஸ் வைன் இந்த ரெண்டு மருந்தையும் வந்து வாங்கி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து வரதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துரும். சொந்த பந்தங்கள் மதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிரும். அதே சமயத்தில் அந்த இடம் வந்து சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். மகிழ்ச்சியான ஒரு மனோநிலையோடு அவங்க எல்லாமே வாழ்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு மருந்துகளும் நூறு நூறுரூவான்னு போட்டிங்கன்னா கூட இரநூறுபா தான். அந்த இரநூறுபா எவ்வளோ பெரிய நிம்மதியை தரும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் தொடர்ந்து அந்த விஷயங்களை பயன்படுத்திட்டு வரணும். இரண்டு முறை யூஸ் பண்ணிவிட்டு, அஞ்சு முறை யூஸ் பண்ணிட்டு, பத்து முறை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு பலன் தரல அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. இன்றைக்கி வந்து சோளிங்கரில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மரை பார்த்தா கடன் பிரச்சனைகள் தீரும். அப்போ யோக நரசிம்மரை பார்க்கணும்னா ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிக்கட்டு மேலே ஏறி போகணும். நான் ரெண்டாவது படியிலே உட்காந்துக்குவேன், என் பிரச்சனை தீரணும். ஏன் நீங்கள் சொன்னீங்க யோக நரசிம்மரை கும்பிட்டா தீர்னீங்க, கடவுள் கீழேருந்து பார்த்தா கூட தெரிகிறாரு, அவர் கும்பிட்டா எனக்கு தீரலைன்னா தீராது. அங்கே பக்கத்தில் போய் அவருடைய வைப்ரேஷன்ஸை நம்ம உள்வாங்கணும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்யும் பொழுதும் முழுமையாக செய்யும் பொழுது தான் நமக்கான பலன்கள் கிடைக்கும். இந்த முழுசாக செய்யாமல் பாதியில் நிறுத்திட்டு போகிறதுனால தான் பிரச்சனை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா முதல்ல ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதே தீர்மானம் பண்ணிக்கணும். இதை நான் வந்து எந்த எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணாமல் நான் விடவே மாட்டேன், முழுக்க முழுக்க போய் நான் சரி பண்ணுவேன் அப்படிங்கிற சிந்தனைக்குள்ளார போயிடணும். அப்படி போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மலர் மருந்துகள் வேலை செய்யும். holly ப்ளஸ் வைன் இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக குடும்ப பிரச்சனைகள் வந்து மீண்டு வெளில வரலாம். நன்றி.